இனிமே அரசு பஸ் எல்லாத்துக்கும் நீங்க தான் ஓனர். ஆமா, அதே மாதிரி மகளிர் சுய உதவிக்குழு, அந்த மகளிர் சுய உதவிக்குழு வாங்கியிருக்கக்கூடிய அத்தனை கடனும் தள்ளுபடி. கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச, உங்க வீடு தேடி வந்து இலவச மருத்துவ வசதி செய்து தரப்படும். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாளாக உயர்த்தி தரப்படும். அப்புறம் ஓஏபி கலைஞர் கொண்டு வந்த திட்டம், 1000 ரூபாய் 60 வயசுக்கு மேற்பட்டோருக்கு மாதந்தோறும் பென்ஷன் தொகை 1000 ரூபாய். அதை இந்த அதிமுக ஆட்சி நிப்பாட்டிட்டாங்க. தலைவர் சொல்லியிருக்கிறாரு 1000 ரூபாய் கிடையாது, இனிமே அது 1500 ரூபாய்க்காக உயர்த்தி தரேன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் செஞ்சிருவாரு தலைவர். கலைஞர் சொல்லுவார், கலைஞர் சொல்லுவார். அதே மாதிரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஒவ்வொரு ஆண்டும் 10 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் தலைவர் கொடுத்திருக்கிற வாக்குறுதி. கலைஞர் சொல்லுவார், தேர்தல் அறிக்கை வெளியிட்டு தலைவர் சொல்லுவார். கொடுக்குறீங்களா? ஜெயிக்க வச்சிருக்கீங்களா அண்ணன் கார்த்திக் அவர்களே? அண்ணன் கார்த்திக் அண்ணன் அவர்கள் கண்டிப்பா ஜெயிக்க போவது உறுதி. நான் உங்ககிட்ட ஜெயிச்சாச்சா? அப்படி இருந்துடக்கூடாது. இன்னும் 3 நாள் தான் இருக்கு. அடுத்த 3 நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இப்ப என் மேல கேஸ் போட்டிருக்காங்கம்மா. நானே ஒரு வேட்பாளர் தெரியுமா? மொத மொத போட்டி போடுறேன். எந்த தொகுதி? சென்னையில சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியில போட்டி போடுறேன். சரியா? நான் பிரச்சாரத்துக்கே 5 நாள் தான் போனேன். நான் தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு ஏன் வெற்றி முக்கியம் கிடையாது, ஜெயிச்சிருவேன் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. ஏன் தெரியுமா? அதுவும் ஏன் சொல்றேன், எதனால அந்த நம்பிக்கைன்னு சொல்லட்டுமா? 3 முறை கலைஞர் நின்று ஜெயிச்ச தொகுதி, வேற எந்த நம்பிக்கையும் கிடையாது. அதனால என் வெற்றி எனக்கு முக்கியம் கிடையாதுமா. சிங்காநல்லூர்ல அண்ணன் கார்த்திக் அவருடைய வெற்றி என் வெற்றியை விட முக்கியமான வெற்றி. நான் அங்க சேப்பாக்க திருவல்லிக்கேணியில எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறேனோ அதை விட பல மடங்கு வாக்கு வித்தியாசத்துல நீங்க அண்ணன் கார்த்திக் அவர்களை ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். இது நீங்க ஒருத்தரும் இப்ப பொறுப்பெடுத்துக்கணும். அடுத்த 2 நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். கண்டிப்பா வாக்கு தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்கு, தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்கு வித்தியாசமா? அப்படியே நீங்க அப்படி தமிழ்நாட்டிலேயே அண்ணன் கார்த்திக் அண்ணன் அவர்களை அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா மாசம் 10 நாள் நான் வந்து உங்களோட இந்த தொகுதியில தங்குறேன். செஞ்சு காட்டுறீங்களா? பாப்பாமா? நான் மே 2ஆம் தேதி ஞாபகம் வச்சிருப்பேன், எல்லாத்தையும் நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். என் மேல இப்ப புகார் கொடுத்திருக்காங்கம்மா பாஜக இருந்து, தமிழக பாஜக இருந்து என் மேல புகார். நான் மறைந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களையும் நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி அவர்களையும் தவறாக அவதூறாக பேசினேன்னு என் மேல புகார் கொடுத்திருக்கிறாங்க. நான் தேர்தலில் பிரச்சாரம் செய்யக்கூடாது, நான் போட்டியிடுறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்திருக்கிறாங்க. நான் யாரையும் தப்பா பேசல, நான் திமுக உள்ள சீனியர்களை ஓரம் கட்டிட்டு குறுக்கு வழியில வந்தேன்னு திரு மோடி அவர்கள் என்னை விமர்சிச்சார் 2 நாள் முன்னாடி. அதுக்கு நான் பதில் சொன்னேன். பதில் சொல்ற விதமா மோடி அவர்கள் குஜராத் முதல்வர் இருந்தப்போ யார் யாரையெல்லாம் ஓரம் கட்டிட்டு இவர் பிரதமர் ஆனேன்னு சொன்னேன். சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களும் அருண் ஜேட்லியும் மோடியை விட பாரதிய ஜனதா கட்சியில சீனியர்கள். அவர்களை ஓரம் கட்டிட்டு மேல வந்தவர் தான் திரு மோடி அவர்கள். 2014 பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக மோடியை அறிவிக்க கூடாதுன்னு எதிர்த்தவர் தான் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள். அத்வானி தொடங்கி முரளி மனோகர் ஜோஷி, யஷ்வந்த் சின்ஹா வரிசையில சுஷ்மா ஸ்வராஜையும் அருண் ஜேட்லியும் இன்னும் பல பாஜக சீனியர்களை எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு வந்தவர் தான் மோடி அப்படின்னு நான் சொன்னேன். சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களையோ அருண் ஜேட்லி அவர்களையோ நான் அவதூறாக தவறாக எதுவும் பேச, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தபொழுது வெளிநாடுகளை சிக்கி தவித்த எண்ணற்ற தமிழர்களை மீட்டவர் தான் இவங்க 2 பேரும். நான் குறுக்கு வழியில வந்தேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு நான் பதில் சொன்னேன். தேர்தலில் நேரடியாக போட்டியிட்டால் திமுகவுக்கு எதிர்த்து ஒரு கிளைக்கழக செயலாளர், திமுக இருந்து ஒரு கிளைக்கழக செயலாளர் கூட பாஜகவால தொட்டு கூட பார்க்க முடியாது. குறுக்கு வழியில பயணித்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக அதனாலதான் குறுக்கு வழியில வந்து என்ன தகுதி நீக்கம் செய்யறதுக்கு முயற்சித்துட்டு இருக்காங்க. என்ன தகுதி நீக்கம் செஞ்சாலும் செஞ்சிருவாங்க. அநேகமா நான் பேசுற கடைசி பிரச்சார கூட்டமா கூட இது இருக்கலாம். அப்படி பண்ணாங்கன்னா நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அடுத்த 2 நாள் நான் உதயநிதி ஸ்டாலினா நீங்க மாறி நான் எப்படி தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேனோ அது மாதிரி நீங்க ஒரு ஒருத்தரும் பிரச்சாரம் பண்ணணும். பண்ணுவீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? அண்ணன் கார்த்திக் அண்ணனை ஜெயிக்க வைப்பீங்களா? உங்க அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி. உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா சொல்லணும்னா முத்தமிழர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? 10 நாள் முன்னாடி மதுரைக்கு போயிருந்தேம்மா. அதான் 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 10 நாள் முன்னாடி மதுரைக்கு போயிருந்தேம்மா. 3 வருஷத்துக்கு முன்னாடி மோடி மதுரைக்கு வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கொடுக்கறேன்னு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. போய் 3 வருஷம் ஆச்சு. அதிமுக பெரிய சாதனையாவே சொல்லிட்டு இருக்கா, நாங்க தான் எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டு வந்தோம், மோடி தான் கொடுத்தாருன்னு சொன்னாங்க. நான் மதுரைக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது போய் மருத்துவமனையை பார்த்தேன். நீங்க பாக்குறீங்களா? இதுதான்மா திரு மோடி அவர்களும் அதிமுகவும் மதுரைக்கு கட்டி கொடுத்த எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி. இதுக்கு செலவு கணக்கு காட்டியிருக்காமா. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து கட்டினாங்கல்ல மருத்துவமனை, இதுக்கு எவ்வளவு தெரியுமா செலவு? 75 கோடி ரூபாய் செலவு கணக்கு காட்டியிருக்காங்க.
மோடி வந்து நட்டுட்டு போனாரு, நான் புடிங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த செங்கலை பார்த்து எல்லா சங்கிகளும் புலம்புறானுங்க, அழுகுறானுங்க. ஒருத்த போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், மருத்துவமனையே காணோம் அப்படின்னு. நான் சொல்லிட்டேன், 6ஆம் தேதி வாக்குப்பதிவு, 7ஆம் தேதி வந்து கொண்டு வந்து இந்த மருத்துவமனையை உங்க கையில ஒப்படைச்சிடுறேன்னு சொல்லிட்டேன். இப்படிப்பட்ட இந்த கேடு கெட்ட அதிமுக ஆட்சிய இன்னைக்கு பேசிருக்காருமா மதுரையில. இன்னைக்கு மோடி வந்தாருல, அங்க பேசியிருக்காரு, மதுரைக்கு எய்ம்ஸ் வர காரணமா இருந்தவர் மோடி தான் அப்படின்னு இன்னைக்கு கூட பேசியிருக்காங்க. மருத்துவமனை காணாம போனது தெரியல உங்களுக்கு. சரி, ஜெயிக்க வச்சிருக்கீங்களாமா? அண்ணன் கார்த்திகாவோட வெற்றி உறுதியா? நிச்சயமா? உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி. போடுங்க, சீக்கிரம் போடுங்க. அடுத்து.
திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கடலூர் மாவட்டம் வடலூரில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம்.